Hello all, Bigg Boss வீட்டில் என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரமோ ஒன்ல என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். விஜே பாரு வந்து இனிமேல் நான் கிளீனிங்க்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக வந்து இப்போ ப்ரமோ டூ வந்திருக்கு. விஜே பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன மரியாதை குறைவாக நடத்துகிற இடத்துல நான் வேலை செய்ய மாட்டேன், அதனால கிளீனிங் செக்ஷனுக்கு நான் இனிமேல் வரமாட்டேன் டீலக்ஸ் ரூமுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வேலையை வந்து குவிட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு சுபிக்ஷா வந்து கேட்குறாங்க, நீங்கள் வருவீங்களா மாட்டீங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கு பாரு கேட்குறாங்க, நான் என்ன சொன்னேன்னு சொல்லு, நீ வந்து எதுவும் தெரியாத மாதிரி என்கிட்ட வந்து அப்படி அக்கா இப்படி அக்கான்னு சொல்லிட்டு சொ கேட்பேன், இதெல்லாம் கேட்டுட்டு நான் வந்து எதுவும் தெரியாத மாதிரி வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரு வந்து கேட்குறாங்க. அதுக்கு சுபிக்ஷா சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் வரமாட்டீங்க இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் வரமாட்டேன்னு சொல்லிட்டல, என்னை வந்து மரியாதையாக நடத்தாத இடத்துல நான் எதுக்கு வந்து வேலை செய்யணும், நான் இனிமேல் அங்கே வரமாட்டேன், சரி அப்போ விடுங்க நான் போகிறேன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா கோவிச்சுட்டு கிளம்புறாங்க. பாரு வந்து வியனா அண்ட் அரோராவை சொல்கிறாங்க, அவங்க நினைக்கிற மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணணும், அப்படிலாம் வந்து என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா கிட்ட சொல்லுறாங்க. ஸோ இதோட ப்ரமோ முடியுது. அதுக்கப்புறம் பாரு சொல்கிறாங்க, அப்பா இவங்க வந்து விட்டால் என்னையே கன்ஃபியூஸ் பண்ண விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க.
இந்த
வீட்டில் பாரு அவங்களுக்கான ஒரு இடம் பிடிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.